கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்று நாம் கிறிஸ்துவுக்குள் என்ன நிலைமையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அதை குறித்து இந்த நாளிலும் தியானிக்க இருக்கிறோம். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 9வது வசனம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். அவன் எங்கே இருக்கிறான் என்பது கர்த்தருக்கு தெரியாதா? நிச்சயமாக தெரியும். தெரியாததால் கர்த்தர் ஆதாமை கூப்பிடவில்லை. அவன் எங்கே இருக்கிறான் என்பதை ஆதாம் உணர்ந்து கொள்வதற்காகவே கர்த்தர் இந்த கேள்வியை ஆதாமிடம் வைக்கிறார். அப்பொழுது ஆதாம் தனது நிலையை உணர்கிறான். நான் நிர்வாணியாய் இருக்கிறேன், பயந்து போய் ஒளித்து கொண்டிருக்கிறேன் என்கிறான். அப்பொழுது தேவன், நான் புசிக்க வேண்டாம் என்று விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாயோ என்ற பொழுது, நீர் தந்த ஸ்திரீதான் தந்தாள் என்று ஏவாளை குற்றம் சாட்டுகிறதையும் தான் புசித்ததையும் அங்கே ஆதாம் ஒப்புக்கொள்கிறான். இது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். தேவன் நம்மை தேட வேண்டியதில்லை. நாம் எங்கே இருக்கிறோம், எதை மறக்க முயல்கிறோம் என்பது அவருக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் ஒரு அன்பான தந்தையாக அவர் நம் இதயங்களுடன் பேசவும் மன்னிப்பு மற்றும் நற்சீரை அளிக்கவும் விரும்புகிறார். அதனால்தான் நாம் அவருடைய குரலை கேட்கவும் கவனிக்கவும் அவர் ஒவ்வொரு நிமிஷமும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார். அதனால்தான் ஆதாம் இந்த தவறை செய்த பொழுதும் ஆதாமுக்கு அதை உணர்த்த வேண்டும், ஆதாம் மறுபடியும் பழைய நிலைமைக்கு வர வேண்டும், அந்த குற்றத்தை அவன் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் தேவன் ஆதாமை நோக்கி அங்கே வந்து ஆதாமை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். நீ எங்கே இருக்கிறாய்? அதாவது நீ என்ன நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறார்? நான் உன்னை எதற்காக படைத்தேன்? நான் உன்னிடம் என்ன கட்டளை கற்பனைகளெல்லாம் கொடுத்து உன்னை வாழ செய்தேன்? ஆனால் நீ இன்றைக்கு என்ன நிலைமையிலே இருந்து கொண்டிருக்கிறாய் என்ற ஒரு வருத்தமான கேள்வியோடு ஆண்டவர் அங்கே காணப்படுகிறதை நாம் நன்றாக அறிவோம். இன்று நாம் எங்கே இருக்கிறோம் என்பதை நீங்களும் நானும் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையிலே நிதானித்து பார்க்க வேண்டும். நாம் எந்த நிலைமையில் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்வதற்கு இன்று கர்த்தருடைய வசனமே நமக்கு உதவுகிறது. அன்று ஆதாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருந்ததினால் அவன் நிலையிலிருந்து அவன் தவறிவிட்டான். இன்றும் நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அதன்படி நடக்கும் பொழுது நாம் கர்த்தருடைய வழியில் நடக்கிறோம் என்று அர்த்தம். இல்லை என்றால் நாம் ஆதாமை போல தவறுகிறோம் என்று அர்த்தம். எனவே நம்முடைய ஆவிக்குரிய நிலைமையை நாம் வேத வசனத்தோடு ஒப்பிட்டு நம்மை நாம் இன்று பரிசோதிக்க அழைக்கப்படுகிறோம்.
சிலர் தங்களுடைய ஆரம்ப நாட்களிலே தேவனோடு அதிகமாக நெருங்கி பழகி இருப்பார்கள், நல்ல பக்தி வைராக்கியமாக இருப்பார்கள், ஜெப வாழ்வு, வேத தியானிப்பு, இது எல்லாவற்றிலும் அவர்கள் நிறைந்து காணப்படுவார்கள். ஆனால் கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்த பின் தேவ அன்பை இழந்து ஏதோ ஒரு கடமை கிறிஸ்தவர்களாக வாழ்கிறவரும் சிலர் உண்டு. அவர்களை பார்த்து இன்னைக்கு ஆண்டவர் கேட்கிறார், நீ எங்கே இருக்கிறாய் என்று. இந்த ஆதாமை கேட்ட கேள்வி இப்படிப்பட்டவர்களை பார்த்து ஆண்டவர் இன்றைக்கு கேட்கிறார். ஒருவேளை இதை கேட்கிற ஒருவர், யாரோ ஒருவர், நீங்கள் முந்தி ஆதியில இருந்த அன்பை இன்னைக்கு விட்டு இருந்தால் உங்களுக்கான கேள்விதான், நீங்கள் இன்று ஒவ்வொருவரும் பழைய நிலைமைக்கு வர வேண்டும். அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். சிலர் ஆண்டவர் நம்மை என்ன நோக்கத்திற்காக படைத்தார், நாம் என்ன செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அறியாமல் ஏதோ ஒரு வாழ்க்கை எல்லாரும் வாழ்கிறது போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இல்லை, நாம் தேவ நோக்கத்தை நிறைவேற்ற அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்டவர்களை ஆண்டவர் இன்னைக்கு பார்த்து கேட்கிறார், நீ எங்கே இருக்கிறாய் என்று. அன்னைக்கு ஆதாமை பார்த்து கேட்ட கேள்வி இன்றைக்கு ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் கேட்கிறார். சிலர் ஆண்டவர் கொடுத்த ஆவியின் கனிகள், ஆவியின் வரங்கள், ஆவிக்குரிய வஸ்திரம், ரட்சிப்பின் சந்தோஷம், அந்த இன்னர் ஜாய், நமக்குள்ளாக உண்டாகிற அந்த ஒரு சந்தோஷம், ஆண்டவர் நமக்காக வைத்து போன அந்த சமாதானம், இவைகள் எல்லாவற்றையும் இழந்து காணப்படுகிறார்கள். இவர்கள் மறுபடியும் இதை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக அப்படிப்பட்ட ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்று. அதாவது ஆண்டவருக்கு இது தெரியாமல் இல்லை, நம்ம இழந்துட்டோன்னு அவருக்கு தெரியுது. மறுபடியும் நாம் பெற்றுக்கொள்வதற்காக ஆண்டவர் நம்மை நோக்கி கேட்கிற ஒரு கேள்விதான், நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? நான் மனிதனை உண்டாக்கின ஒரு நோக்கம், மனிதனுக்கு நான் அளித்த ஒரு வாழ்வு, இந்த பூமியில் ஒரு நன்மையான வாழ்வு. அதே போல மனிதன் ஆண்டவரோடு நெருங்கி வாழ ஆண்டவர் கொடுத்த வழி, இது எல்லாவற்றையும் இன்னைக்கு அநேக மனிதர்கள் இழந்து கொண்டு ஏதோ ஒரு வாழ்க்கை, பொல்லாத வாழ்க்கை இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் வேதனையோடு வருத்தத்தோடும் ஆதாமை நோக்கி அன்றைக்கு கேட்ட கேள்வி இன்று ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கிறார், நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்று. அன்பானவர்களை சற்று சிந்திப்போம். இதை கேட்கிற யாரோ ஒருவருக்கு ஆண்டவர் பேசுகிறார். சற்று சிந்திப்போம். நாம் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கிறோம்? இது இல்லைங்க கஷ்டமான வாழ்க்கை, துன்பமான வாழ்க்கை, வேதனையான வாழ்க்கை இது இருக்குல்ல. ஆண்டவர் இதற்கு நம்ம அழைக்கப்படவில்லை. அவரோடு சஞ்சரிக்கிற அன்றைக்கு ஆதாம் தோட்டத்தில் ஆதாம் ஏவாளோடு ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் பேசினார். அவரோடு கூட பேசுகிற, அவரோடு கூட சஞ்சரிக்கிற ஒரு அழகான வாழ்க்கைக்காக தான் நம்மை உருவாக்கினார். அன்னைக்கு நாம் இன்றைக்கு அப்படி இருக்கிறோமா? ஒருவேளை இல்லை என்றால் இன்னைக்கு ஆண்டவர் நம்மை நோக்கி கேட்கிற இந்த கேள்வி இது நமக்காக தான். நாம் மனம் மாறுவோம், ஆண்டவரிடம் ஒப்புரவாகும். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு வைத்த அந்த அருமையான வாழ்க்கை எங்களுக்கு மறுபடியும் வேண்டும் என்று அவரிடம் கேட்கும் பொழுது ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு அதை தர வல்லவராக இருக்கிறார். அதற்காக தான் நம் முன்பாக இந்த கேள்வி இன்றைக்கு வைக்கப்படுகிறது. ஒருவேளை தேவனை விட்டு விலகி இருந்தால் மீண்டும் தேவனண்டை திரும்புவோம். நாம் தவறின நேரங்களை நினைத்து பார்த்து தேவனிடத்தில் மன்னிப்பை பெற்று மீண்டும் தேவனோடு வாழத் தொடங்குவோம். நாம் எங்கே நிற்கிறோம் என்பதை தேவன் அறிவார். ஆனால் நாம் அதை உணர வேண்டும். எப்போது அதை உணர்கிறோமோ அன்றே நமக்கு இரட்சணிய நாள் என்று வேதம் சொல்லுகிறது. வேதத்தை நம் சங்கீதக்காரன் சொன்ன சங்கீதம் 139:7 பார்க்கும் பொழுது, உம்முடைய ஆவிக்கு மறைவாக நான் எங்கே போவேன், உம்முடைய சமூகத்தை விட்டு நான் எங்கே ஓடுவேன் என்று சொல்லுகிறான். ஆம், ஒரு இடமும் நம்ம போக முடியாதுங்க. அந்த அவருடைய சமூகம், அவருடைய ஆவிதான் நமக்கு ஒரு பெரிய பலனை இந்த உலகத்தில் கொடுத்து வாழ வைக்கிறது. அதனால் நாம் அந்த சூழலில் இருக்கிறோமா? இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் இழந்து காணப்படுகிறோமா? பரலோக ஆசீர்வாதங்கள் அநேகம் ஆண்டவர் நமக்கு இந்த உலகத்திலே தந்து வைத்திருக்கிறார். இதெல்லாம் நான் இழந்து இருந்தோமானால் இன்றைக்கு நமக்கான கேள்விதான், நாம் எங்கே இருக்கிறோம்? இன்றைக்கு ஒருவேளை இந்த படி நாம் வாழல, ஒரு கஷ்டமான சூழல் இருக்குமானால், உண்மையிலே ஆண்டவர் ஆதாம் ஏவாளோடு சஞ்சரித்த நாட்கள் ஒரு அருமையான நாட்கள். அதே போல் இன்றைக்கி நமக்கு ஒரு வாழ்வை தர நம்மை நோக்கி கேட்கிற கேள்வி, எங்கே இருக்கிறோம்? தேவன் என்று திரும்புவோம், மனம் மாறுவோம். ஆண்டவர் ஒரு அருமையான வாழ்க்கையை நமக்காக வைத்திருக்கிறதை இந்த பூமியிலும் தருவார், அவரோடு வாழ போகிற நாட்களிலும் நமக்கு தருவார். அதனால் இன்றைக்கு இந்த வார்த்தை நமக்கானது. நாம் என்ன நிலைமையில் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கர்த்தரண்டை திரும்புவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.